சுனாமி கிடையாது, வெள்ளம் கிடையாது, நிலநடுக்கம் கிடையாது, எதுவும் கிடையாது. Madurai நம்மளா நம்ம எதாவது பண்ணிக்கிட்டாதான் என்று இருந்த ஒரு பாரம்பரியத்தை, மாண்பை, ஒரு மூதூரை யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று இந்த உலகத்தையே ஒரு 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 கண்ணியில், ஒரு வாக்கியத்தில் கட்டி போட்ட ஒரு மாண்புமிகு மூதூருக்கு வந்துட்டாங்க.
நார்த் இந்தியாவில் திரிசூலத்தை எடுத்துக்கிட்டு ஆயுதமாக பயன்படுத்தினாங்க. தமிழகத்தில் வேலை எடுத்துக்கிட்டு அவர் பஸ்ஸில் ஏறுறாரு, ஒருத்தர் நடந்து போகிறாங்க. இதெல்லாம் வந்து முருகனை கும்பிடுறதுக்கு போகிற வேல் வேறு, இது வந்து மக்களுக்குள்ள குழப்பத்தை உண்டாக்குவதற்கான வேலாக தெரிகிறது.
சங் பரிவார் கூட்டமே, கடவுள் முருகனை கட்சிக்கு இழுக்காதே.
எங்களுடைய பண்பாட்டின் மீது ஒரு மிகப்பெரிய போரை தொடுத்திருக்கிறது இந்த சனாதன தர்மம் கொண்ட அதை உயர்த்தி பிடிக்கிற ஆரிய பார்ப்பனி.
அது மட்டும் இல்லை, நம்ம போய் பார்த்தோன்னா தெரியுது சமணர்கள் வாழ்ந்த இடமா இருக்கு. திருப்பரங்குன்றம் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தாலே போதும். நண்பர்கள் போய் ஒவ்வொரு இடத்தையும் பார்த்தா போதும். ஒரு பக்கம் வந்து கிராமிய தேவதைகள் இருக்குது, ஒரு பக்கம் சித்தர்கள் அடங்கி இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தாக்கா தர்கா இருக்குது. இப்படி சுற்றில வந்து சமணர்களுடைய குகைகள் பன்மைத்துவத்தின் அடையாளமாக தான் பரங்குன்றம் இருக்கிறது.
பல்லாயிரம் ஆண்டு தொன்மை மிக்க இந்த மூதூரில் நின்று நாம் அதை பேசிக் கொண்டிருக்கிறோம். இங்கிருந்து ஒரு 40-50 கிலோமீட்டருக்கு பக்கத்துல தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற இந்த உலகத்தை ஒரு வீடாக பாவிக்கிற ஒரு வாக்கியத்தை, இந்த உலகத்தை உலக மக்களை கோர்க்கிற ஒரு பாசி மாலையை பின்னியவர்கள், அதற்கு சொந்தக்காரர்கள் நாம். அப்படிப்பட்ட பாரம்பரியமிக்க அந்த நகரத்தில் நாம் இன்று மக்களை பிளவுபடுத்துகிற, அதுவும் மதத்தின் அடிப்படையில் பிளவுபடுத்துகிற சக்திகளை, அவர்களுடைய திட்டத்தை முன்னுணர்ந்து இந்த மூதூரினுடைய கலாச்சாரம், பண்பாடு அல்லது பன்முகத்தன்மையை பாதுகாக்கிற, மக்கள் ஒற்றுமையை பாதுகாக்கிற அந்த கடமைக்காக நாம் இன்றைக்கு மதத்தையும் அரசியலையும் கலக்கிற, மதம் மதவெறி என்பதே நாசம். அது அரசியலோடு கலக்கிற பொழுது அது சர்வநாசமாக மாறிவிடும். இதுதான் உலக வரலாறு. உலகம் முழுக்க இந்த ஜனநாயகம் வந்து பிறந்து, ஜனநாயகம் பிறந்து இப்போதான் ஒரு 2 நூற்றாண்டு கூட நமக்கு இல்லை. இந்த 2 நூற்றாண்டுகளில் பாதிக்கப்பட்ட பழைய பிற்போக்கு சக்திகள், அதனுடைய பயனாளிகள் இன்றைக்கு உலகம் முழுக்க ரிவர்ஸ் கீரை போட்டு பின்னாடி தூக்குறான். அவனுக்கு ஏதுவான ரிவர்ஸ் கீராக இன்றைக்கு மதம் எல்லா இடங்களிலும் இருக்கிறது. இந்தியாவில் இங்கு அது ரிவர்ஸ் கீராக மத பெரும்பான்மைவாதமாக இந்து மத அடிப்படைவாதம் இன்றைக்கு இருக்கிறது. இந்த அடிப்படையில் அவர்கள் மக்களை, தேசத்தை பின்னுக்கு தள்ளுகிற இந்த முயற்சியை இந்த மூதூரில் வைத்திருக்கிறார்கள். இந்த மூதூர் என்பது எப்போதும் பன்முகத்தன்மையை கொண்டது, சகோதரத்துவத்தை கொண்டது.
மத நல்லிணக்கத்தை கொண்டது. இதனுடைய இந்த அடையாளத்தை அதனுடைய மண்ணின் மைந்தர்களாக நாங்கள் எப்போதும் அதை விட்டுத்தர நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இது மதுரையை காப்பாற்றுவது மாத்திரமல்ல, மதுரையை காப்பாற்றுவது என்பது இந்த தேசத்தை காப்பாற்றுவது, இந்த உலகத்தை காப்பாற்றுவது. திரும்பவும் 50 கிலோமீட்டருக்கு அருகில் என்னுடைய பாட்டன் சொன்னதுதான், யாதும் ஊரே யாதவரும் கேளீர் என்கிற அந்த வாக்கியத்தை நாங்கள் காப்பாற்றுகிற வரை நாங்கள் எந்த விலையும் கொடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். மக்கள் ஒற்றுமைக்காகவே நாங்கள் இந்த அமர்வை நாங்கள் கூட்டியிருக்கிறோம். நன்றி.
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம். மத நல்லிணக்க மரபினை, மா மதுரை மரபினை உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்,
யாதும் ஊரே யாவரும் கேளீர்,
யாதும் ஊரே யாவரும் கேளீர்,
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
மா மதுரை மரபினை,
மா மதுரை மரபினை,
3000 ஆண்டு மரபினை,
3000 ஆண்டு மரபினை,
மத நல்லிணக்க மரபினை,
மத நல்லிணக்க மரபினை
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
கூடுகை, கூடுகை,
கூடுகை, கூடுகை.
மதுரையை பாதுகாக்க,
மதுரையை பாதுகாக்க,
மத நல்லிணக்க கூடுகை, கலக்காதே, கலக்காதே,
மத நல்லிணக்க கூடுகை. கலக்காதே, கலக்காதே.
அரசியலில் ஆன்மீகத்தை,
அரசியலில் ஆன்மீகத்தை
கலக்காதே, கலக்காதே,
கலக்காதே, கலக்காதே.
இழுக்காதே, இழுக்காதே,
இழுக்காதே, இழுக்காதே.
கடவுள் முருகனை,
கடவுள் முருகனை
கட்சிக்கு இழுக்காதே,
கட்சிக்கு இழுக்காதே.
சங் பரிவார் கூட்டமே,
சங் பரிவார் கூட்டமே.
கடவுள் முருகனை,
கடவுள் முருகனை
கட்சிக்கு இழுக்காதே,
கட்சிக்கு இழுக்காதே.
அன்னை தமிழில் அர்ச்சனை இல்லை,
அன்னை தமிழில் அர்ச்சனை இல்லை.
தமிழனும் அர்ச்சகர் இல்லை,
தமிழனும் அர்ச்சகர் இல்லை.
கருவறையில் சமஸ்கிருதம்,
கருவறையில் சமஸ்கிருதம்.
காவி கூட்டம் கேட்குமா,
காவி கூட்டம் கேட்குமா,
காவி கூட்டம் கேட்குமா,
காவி கூட்டம் கேட்குமா?
அறுபடை வீடுகளில்,
அறுபடை வீடுகளில்
அன்னை தமிழ் ஒலிக்குமா,
அன்னை தமிழ் ஒலிக்குமா?
வடக்கே ராமன்,
வடக்கே ராமன்,
தெற்கே முருகனா,
தெற்கே முருகனா.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
காவி கூட்டம் ஓடி வருது,
காவி கூட்டம் ஓடி வருது.
முருகனை தூக்கி வருது,
முருகனை தூக்கி வருது.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
தமிழ் மக்களே எச்சரிக்கை,
தமிழ் மக்களே எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
முருக பக்தர்களே எச்சரிக்கை,
முருக பக்தர்களே எச்சரிக்கை.
திருப்பரங்குன்றம் என்பது வந்து சமய நல்லிணக்கான ஒரு அடையாளமாக தான் நான் பார்க்குறேன். அந்த ரவுண்டு போயிட்டு வந்தால் தெரியும் எல்லாருக்குமே. அங்கே வந்து சாதாரண சித்தர்கள் சொல்லப்படுபவங்கலேருந்து பெரும் சித்தர்கள் வரைக்கும் அங்கே அடக்கமாயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எல்லா சமணத்துக்கான அடையாளமும் அங்கே இருக்குது. எல்லாருமே சொல்லிட்டு இருக்கோம் நம்ம எல்லாரும்.
இப்போ திடீர்னு வந்து வேலன் என்று சொல்லப்பட்ட முருகனை வந்து சுப்பிரமணியனாக மாற்றி அதை வந்து அடையாளத்தையே மாற்றி இப்போ மொத்த மலையும் அபகரிப்பது வந்து ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டா தான் இது. இதை வந்து புரிஞ்சிக்காம வந்து அவங்க பின்னால் போகிறதுன்றது வந்து மக்களுக்கு தான், மதுரை மக்களுக்கு நிச்சயம் பெரிய பாதிப்பு உண்டாக்கும். பரங்குன்றம் எடுத்துக்கிட்டாக்கா அங்கே வந்து எல்லா சமயத்தினருமே மட்டும் இல்லை, வியாபாரிகள், சிறு வணிகர்கள்லாம் வந்து அதில் வாழ்க்கை ஓட்டிகிட்டு இருக்காங்க. சர்வே பண்ணி பார்த்துட்டு பெரிய ஐடி கம்பெனிஸும் இருக்குது, சிறு வணிகர்களும் இருக்கிறாங்க. ஒரு சமய பூசலை உண்டாக்குவதற்கான ஒரு திட்டம் வந்து தொடர்ந்து அங்கே நடக்கிறதா நான் பார்க்குறேன். கடந்த 10 ஆண்டுகளில் வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய சில பேர் வந்து வரவழைக்கப்பட்டு அங்கே வந்து ரூம் போட்டு தங்கி அதை ஒரு ப்ராஜெக்டாக கேரி அவுட் பண்ணி அந்த தீபம் இந்த பிரச்சனையெல்லாம் அங்கே கிரியேட் பண்ணி அந்த மக்களை வந்து தூண்டுறதுக்கான எல்லா வேலைகளையும் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து உளவுத்துறைக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இவர்கள் இந்த மாதிரி வெளியிலிருந்து வரக்கூடிய புற சக்திகள் வந்து ஊருக்குள்ளே புகுந்து மத நல்லிணக்கத்தை கெடுப்பது போல இருந்தால் அவங்க மேலே கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும் ஒன்று. இன்னொன்று வந்து 1947க்கு அன்னி கட் ஆஃப் டேட் கொடுத்துட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில். அதுக்கு பிறகு வந்து இந்த மாதிரியான மசூதிகள் அல்லது தர்காக்கள் இவர்கள் மீது வந்து எந்த வழக்குகளும் நீங்கள் போடக்கூடாது. அதன் மீது அது எப்படி இருந்தோ அப்படியே status quo will be maintained. அந்த பாபரி மஸ்ஜித் தவிர மற்ற எல்லாம் வந்து அப்படியே இருக்கணுன்றதை சொல்லிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அதுக்கு அப்படி மீறினாக்க 3 வருஷம் தண்டனை என்பதும் கூட சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் வந்து இங்கே அக்கறையாக எடுத்துக்கிறதே இல்லை. இந்த மக்களை வந்து எப்படியா திசை திருப்பணும் அப்படின்ட்டு முருகா முருகான்னு வேலை வந்து கையில் பிடிச்சிட்டு போகிறாங்க. வேல் என்பது ஒரு புனிதமான குறியீடு. அது அதை வந்து நார்த் இந்தியாவில் திரிசூலத்தை எடுத்துக்கிட்டு ஆயுதமாக பயன்படுத்தினாங்க. தமிழகத்தில் வேலை எடுத்துக்கிட்டு அவர் பஸ்ஸில் ஏறுறாரு, ஒருத்தர் நடந்து போகிறாங்க. இதெல்லாம் வந்து முருகனை கும்பிடுறதுக்கு போகிற வேல் வேறு, இது வந்து மக்களுக்குள்ள குழப்பத்தை உண்டாக்குவதற்கான வேலாக தெரிகிறது. இப்படிப்பட்ட ஒரு மத நல்லிணக்கத்திற்கு ஊறு விளைக்கக்கூடிய சக்திகளை வந்து அரசாங்கம் வந்து தடை செய்து ஆகணும். அதை மதுரையில் வந்து ஒரு பெரிய மாநாடு நடத்த, முருகன் மாநாடு நடத்துன்னு ஆகம விதிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு தாங்களே ஆறுபடை வீடியை கிரியேட் பண்ணி அது உள்ள சாமி வச்சுட்டே வாங்குற மக்களை ஈர்ப்பது என்பதெல்லாம் வந்து இது ரொம்ப போலித்தனமான ஒரு முருக பக்தியாகும். முருகன் கோயிலில் போய் அங்கே போய் எல்லாம் கந்த சஷ்டி சொல்கிறவங்க சொல்லுவாங்க, எல்லாருக்கும் தெரியும். இப்படியே எல்லா மதங்களும் ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் ஆங்காங்கே வந்து திருப்பி வந்து நான் கூட யோசிச்சுட்டே இருந்தேன். ஒரு பழங்காலத்தில் வைணவம் சைவம் எதற்கெதிராலாம் போராட்டம் நடக்கும். அந்த மாதிரி எல்லாரும் தெருக்களில் வந்து மோத ஆரம்பிச்சிருவாங்க. இப்படிப்பட்ட இந்த அரசாங்கம் தான் போலீஸ் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கனாக்கா மாவோயிஸ்ட் இருக்கானா மார்க்சிஸ்ட் இருக்கானா தேடி பார்க்குறாங்க. இம்மாதிரியான ஃபண்டமெண்டலிஸ்ட் ஃபோர்ஸஸை வந்து அடையாளம் கண்டு அவர்களை நீக்குவது என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சட்ட ரீதியாக வந்து நடவடிக்கை எடுத்தே ஆகணும். இம்மாதிரியான மாநாடுகள் என்பது மக்களை திசை திருப்பி அவர்களுக்கு வந்து ஒரு மதவெறி கொள்ளுகின்ற ஒரு வேலையை உண்டாக்கும். ராமலிங்கர்லாம் சொல்லியிருக்கிறார், மதவெறி என்னும் பேய் பிடியாது இருக்க வேண்டும் சொல்லியிருக்கார் அவர். மதம் என்னும் பேய் பிடியாமல் இருக்க வேண்டும் சொல்லியிருக்கார். அதான் தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப செக்யூலரான மதம் இங்கே இருக்குது. செக்யூலரிசம் தான் இங்கே மதம், மத நல்லிணக்கம் தான் இங்கே வந்து சமயத்துடைய அடிப்படை, அன்பு தான் இங்கே அடிப்படை. ஆனால் இதை குலைப்பதற்காக ஜெய் ஸ்ரீராம்லாம் சொல்லிக்கிட்டு இங்கே வந்து செய்தாக்க அது ராமருக்கும் அவங்க கேடு செய்கிற ராமருக்கும் முருகருக்கும் கேடு செய்கிற விஷயம். இதை நிச்சயமாக மக்கள் வந்து உணர்ந்து கொள்வார்கள் நம்புகிறேன். அரசாங்கம் ஆனால் இது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், இம்மாதிரி தூண்டல்களை உண்டாக்குபவர்கள்.
நேற்று இரவு நான் ஒரு செய்தியை படிச்சேன். அது என்ன அப்படின்னா, கோவையில சூலூருக்கு பக்கத்துல ஒரு கோவில்ல சிலைகள் உடைக்கப்பட்டது. அதுல ராகு கேது சிலைகள் உடைக்கப்பட்டிருக்கு, விநாயகர் சிலை, இது மூன்றும் சிமெண்டால் செய்யப்பட்ட சிலைகள் உடைக்கப்பட்டிருக்கு. யார் உடைச்சாங்கன்னு தெரியல. கோயிலுக்கு கேட் இல்ல, சிசிடிவி இல்ல. காவல்துறைக்கு உடனே தகவல் தெரிஞ்சு அவங்க எல்லாம் வந்து கூட்டிட்டாங்க. உள்ளுக்குள்ள யார் வந்தா என்ன ஏதுன்னு பக்கத்துல இருக்கிற சிசிடிவி எல்லாம் பார்த்து நாங்க சரி பண்ணுவோம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போது ஊர்ல இருக்கிற ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் ஊரும் திரண்டு இது குறித்து விவாதித்துட்டு இருக்கும் போது திடீர்னு சங் பரிவார் கும்பல்ல இருக்கக்கூடிய முருகானந்தம் அப்படின்னு ஒருத்தர், உங்களுக்கு நல்லா தெரியும், எங்கேயாவது ஒரு ஏழரை இருக்கணும்னா அவரை அனுப்பி விட்டோம்னா முடிஞ்சிடும். அவர் வந்திருக்காரு, உள்ள வந்து நுழைஞ்சு இதை நான் சும்மா விட மாட்டேன், இந்துக்களுக்கு எதிரானது அப்படின்னு பயங்கரமா கர்ஜனை செய்து தொடர் போராட்டத்தை நடத்த போறேன் போது அந்த ஊர் மக்கள் பேசியதுதான் தமிழ்நாட்டின் குரல் என்று நான் நினைக்கிறேன். அந்த ஊர் மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீ யாரா இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும் என்று ஊர் மக்கள் சொன்னார்கள். அப்ப சங் பரிவார் கும்பல் யார் என்பது தமிழ்நாட்டுக்கு ஒண்ணும் புதுசா கத்துக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த வரலாற்றை தெரிந்து கொண்டவர்கள், அரசியலாக ஒரு நூறாண்டு கால வாழ்க்கையை புரிந்து கொண்டவர்கள் தான் தமிழ் சமூகத்துல இருக்கோம். நமக்கு ஆன்மீகத்துக்கும் அரசியலுக்கும் வித்தியாசம் தெரிகிற ஒரு சமூகமாக வளர்க்கப்பட்டிருக்கும்ன்ற புரிதல் தான். கடைசியில அந்த மக்கள் எங்க ஊர் பிரச்சனையை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க யாரும் இதுல தலையிட வேண்டாம், இதை நீங்க எதையாவது செஞ்சுட்டு பெருசாக்கி விட்டுட்டு இழுத்து விட்டுட்டு, அவங்க சொன்ன பாஷை அப்படியே சொல்றேன், வீடியோ இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம், இழுத்து விட்டுட்டு நீங்க போயிருவீங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் நாங்க தான் அலையணும் அப்படின்னு அந்த மக்கள் பேசிய பேச்சத்தான் இன்றைக்கு நாம் போராட்ட வடிவமா கையில எடுத்திருக்கோம். எங்களுடைய பண்பாட்டின் மீது ஒரு மிகப்பெரிய போரை தொடுத்திருக்கிறது இந்த சனாதன தர்மம் கொண்ட அதை உயர்த்தி பிடிக்கிற ஆரிய பார்ப்பனியம். அப்ப இந்த போர் என்பது என் ஒற்றை தன்மையை கொண்டு வந்து பன்முகத்தன்மைக்கு எதிராக எங்களுடைய வழிபாட்டு முறை, எங்களுடைய மரபு, எங்க சாமி எதை சாப்பிடணும், என் சாமி எப்படி இருக்கணும், எல்லாத்தையும் உடைச்சு காலி பண்ணிட்டு கடைசியில முருகன்னா இவர் தான், அவர் கையில வந்து பொங்கச்சோரை கொடுத்து நெய்ச்சோரை கொடுத்து உட்கார வச்சிருக்கிறாங்க. ஒரு வேட்டை சமூகத்தின் தலைவனாக இருக்கக்கூடிய முருகன், ஒரு வேட்டை சமூகத்தின் தலைவியாக இருந்த வள்ளி, இவருடைய திருமணம், இவருடைய அடையாளம், அவருடைய மீசை உட்பட அத்தனையும் எடுத்துவிட்டு ஆரிய பார்ப்பனியம் தன் அடையாளத்திற்கான ஒரு உருவமாக முருகனை வைத்து இங்கே அரசியல் செய்ய பார்க்கிறது. உண்மையிலேயே தோழர், எனக்கு ரொம்ப இன்னைக்கு வந்ததே தோழருக்காக தான் நான் வந்தேன். காரணம் என்னன்னா, நாங்க ஒரு சின்ன கூட்டம் தான், ஆனா இந்த கூட்டம் யானையின் காதிலே நுழைகிற எறும்பை போல எவ்வளவு உயரமும் அதிகாரம் கொண்ட கூட்டத்தையும் நாங்கள் அடக்குவோம், அதற்கு நின்று எதிர்த்து நிற்போம் அப்படின்னு ஒரு கலக குரலாக இங்க இருக்கிற தோழர்கள் செய்த இந்த போராட்டம் தான் இங்க நம்மளை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. நிச்சயம் போராட்டம் வெல்லும். தமிழ்நாட்டுல ஆரிய பார்ப்பனிய கும்பலினுடைய இந்த அரசியல் செல்லாது, அவர்கள் பருப்பு வேகாது என்ற உறுதிமொழி இருக்கு. அனைத்து பண்பட்ட சமூகமும் அதுவும் படித்திருக்கிற பல்வேறு இயக்கங்களாக இருக்கிற அத்தனை பேரும் உங்களோட நாங்க நிப்போம் தோழ. இது நம்முடைய பிரச்சனை. எனவே madurai போன்ற பண்பாடு மிக்க, இன்னும் சொல்ல போனா இஸ்லாமியர்களோடு நெருக்கமான உறவு இருக்கிற தென் மாவட்டங்களுக்குள்ள இந்த குழப்பத்தை ஏற்படுத்தக்குள்ள ஒரு பெரிய அரசியல் இருக்கிறத நாங்க புரிஞ்சுக்கிறோம். எனவே இந்த அரசியலை உடைச்சு காலி பண்ணி சமூக ஒற்றுமையை, மத நல்லிணக்கத்தை, முற்போக்கு அரசியலை, இன்னும் குறிப்பாக சமூக நீதி அரசியலை கையில் எடுக்க வேண்டும் என்றால் இந்த பார்ப்பனிய கும்பலை சரியான ஒரு இடத்துல நிறுத்த வேண்டிய அரசியலை நம் கையில் எடுப்போம். நன்றி தோழர்.
நீங்கள் உலக வரலாற்றை நீங்கள் கொஞ்சம் கவனமாக நாம் வாசிக்கும் யாரும் கண்டுகொள்ள முடியும். மதம் என்பது வரலாற்றில் எப்போதும் ஒரு அழிவினுடைய சொல்லுக்கு மாற்றாகத்தான் இருந்திருக்கிறது. எப்போதெல்லாம் இந்த மதம் அரசியலோடும் அதிகாரத்தோடும் அது கலக்கிற பொழுது அழிவு என்பது பேரழிவாக மாறியிருக்கிறது. இது உலக வரலாற்றை நம்ம கொஞ்சம் வாசிச்சோம்னா நமக்கு தெரியும். நாசம் என்பதை சர்வநாசமாக மாற்றுகிற இடம்தான் மதமும் அரசியலும் ஒருங்கிணைகிற இடம். இன்றைக்கு நடக்கிற போர்கள், இன்றைக்கு நம்மை அச்சுறுத்தி கொண்டிருக்கிற, நம்மால் பார்க்க முடியாத, நமது தொலைக்காட்சியை கண்கொண்டு பார்க்க முடியாத போர்க்காட்சிகளை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அரசியலை மதத்தோடு கலக்கிற இதன் வாயிலாக நாம் இந்த ஜனநாயகத்திற்கு முந்திய இடத்திற்கு போகணும், பிறப்பால் உயர்ந்தவன் என்கிற மாதிரியான இடத்துக்கு நம்ம போகணும். உங்களுக்கு தெரியும் அங்க யார் பயனாளிகள் என்பது உங்களுக்கு தெரியும். நண்பர்களே, நான் மிகுந்த வருத்தத்தோடு சொல்கிறேன், ஞானகங்கைன்னு ஒரு புத்தகத்தை நான் வந்து ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி, 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த தொகுப்புகளை வாங்கி படிக்கிற பொழுது நான் அது படிக்கும்போது சிரிப்பேன். நான் அதுக்குள்ளார எவ்வளவு வந்து யோசிக்கிறான், எவ்வளவு கற்பனையாக அவன் இருக்கிறான் என்று நான் மனசுக்குள்ள சிரிச்சிருக்கேன், தோழர்கள்ட்ட சொல்லி சிரிச்சிருக்கிறேன். ஞானகங்கை ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் படித்து சில வரிகளை சொல்லிட்டு எனக்கு எவ்வளவு ஆசை பாரு அப்படின்னு. அந்த அடிப்படையில தான் நான் எழுதின வாழ்க்கையில ஒரே ஒரு ஹைக்கூ தான் எழுதியிருக்கேன் நான். அது அந்த அந்த ஹைக்கூ நான் அந்த அந்த மனநிலையிலிருந்து, ஞானகங்கையை படித்த மனநிலையிலிருந்து நான் ரொம்ப சட்டையரா எழுதின ஒரு கவிதையை நான் மிகுந்த வருத்தத்தோடு நான் இப்ப சொல்றேன். நான் காவி கோவணம் சொப்பன ஸ்கலிதம் அகண்ட பாரதம் அப்படின்னு நான் எழுதினேன். நான் அது அது ரொம்ப நான் அதை நம்பினேன். ஆனால் நண்பர்களே, இன்றைக்கு அகண்ட பாரதம் காவி கோவணத்தில் அது சொப்பன ஸ்கலிதமாக இல்லை, நனவாக செய்து விடுவார்களோ என்கிற அச்சமும் பீதியும் இருக்கிறது. எனது கவிதை தாக்குதலுக்குள்ளாய் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். நான் எதை நான் வந்து நான் நகைச்சுவையாக சொன்னேனோ அது பெரும் ஆபத்தாக வந்து நிற்கிற அந்த பதட்டத்திலும் பீதியிலும் நான் உங்களோடு நான் இருக்கிறேன். மிகுந்த வருத்தத்தோடு நான் சொல்றேன்.
ஞானகங்கையினுடைய சரத்துகளை நான் முழுக்க வாசித்திருக்கிறேன். நான் அதனுடைய ஒவ்வொரு வாக்கியத்தையும் இந்த அரசினுடைய கருவிகளாக இருக்கக்கூடிய நீதிமன்றத்தின் வாயிலிருந்து கேட்கிற பொழுது, ஆட்சியாளர்களிடமிருந்து கேட்கிற பொழுது, அதிகாரிகளிடமிருந்து கேட்கிற பொழுது, எனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மிடில் கிளாஸ் நண்பர்களிடமிருந்து அதை கேட்கிற பொழுது எனக்கு மிகுந்த பயமாக இருக்கிறது. ஞானகங்கையினுடைய அத்தனை விஷமும் விஷ கொடுக்குகளும் என்னை சுற்றிலும் இருக்கக்கூடிய அரசு அதிகாரத்தினுடைய இதுல வந்து வந்து சேர்ந்துருது. இப்ப இந்த ஒரு வழக்குல எனக்கு நீதிமன்றத்துல வந்து ஒரு வழக்கு, இந்த வடகல தென்கல பஞ்சாயத்துல வந்து ஒரு பிரமாதமான ஒரு சாலமன் பாப்பையார் தீர்ப்பு கொடுத்துருக்கீங்க. வடகலையும் தென்கலையும் ரெண்டும் இதழ்கள், நீங்க ஒன்னாதான் இருக்கணும் என்று நீங்கள் சொல்கிறீங்க. ஒரு நீதிமன்றம் என்பது அது சொல்றாங்க, ஒன்றுபட்டால் உண்டு உண்டியல். அதான் விஷயம், அதான் விஷயம். நீங்கள் ஒற்றுமையை வலியுறுத்துவது சந்தோஷம், எங்களுக்கு சந்தோஷம். நீதிமன்றம் ஒற்றுமையை தான் வலியுறுத்தணும். எங்க கேள்வி, டிசம்பர் 6 இந்த தேசத்தினுடைய ஆன்மா சிதைக்கப்பட்ட பொழுது அந்த நீதிமன்றம் கூடி, நீங்க ஒரு இதழ்னு கூட சொல்ல வேண்டாம், ஒரு கிளையில் இருக்கிற அருகருகே இருக்கக்கூடிய இரண்டு மலர்கள் நீங்கள் சண்டை போட்டுக் கொள்ளக்கூடாது. இடித்தவர்கள் இடித்த இடத்தில் இடிக்கப்பட்டவர்களுக்கு நீங்கள் அந்த மசூதியை கட்டி எழுப்புங்கள். இடித்தவர்கள் மன்னிப்பு கேட்டு அங்கே போய் உளவார பயிலையை நீங்க ஆயுள் முழுக்க செய்யுங்கள் என்று சொல்லியிருக்க வேண்டாமா? வடகலை தென்கலை என்று வருகிற பொழுது இரண்டு இதழ்கள் ஒன்றாக இருக்க வேண்டும். குஜராத் படுகொலையின் போது நீங்க அதை சொல்லியிருக்க வேண்டாமா? இன்றைக்கு நண்பர்களே, ஞானகங்கையினுடைய ஒவ்வொரு விஷ கொடுக்கும் அரசு அதிகாரத்தினுடைய எல்லா மட்டங்களிலும் விரவி இருக்கிறது. இந்த பேராபத்துக்கான ஒரு அரசியல் சூழலில் நாம் இருக்கிறோம். நண்பர் சொன்னது மாதிரி சுனாமி கிடையாது, வெள்ளம் கிடையாது, நிலநடுக்கம் கிடையாது, எதுவும் கிடையாது. மதுரை நம்மளா நம்ம எதாவது பண்ணிக்கிட்டாதான் என்று இருந்த ஒரு பாரம்பரியத்தை, மாண்பை, ஒரு மூதூரை யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று இந்த உலகத்தையே ஒரு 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 கண்ணியில் ஒரு வாக்கியத்தில் கட்டி போட்ட ஒரு மாண்புமிகு மூதூருக்கு வந்துட்டாங்க. நீங்க எப்பயுமே வெள்ளம் வந்து எங்க போகும்னா, வெள்ளம் வருதுன்னா நம்ம மலையில ஏறிக்கிறோம். நம்ம இன்றைக்கு வெள்ளம் மலைக்கே வருகிறது. நீங்க இந்த புயல் கொடி ஏத்தும் போது கடைசியா ஒரு கொடி சொல்லுவாங்கல்ல, 5ஆம் நம்பரோ 8ஆம் நம்பரோ ஏதோ சொல்லுவாங்கல்ல, 10 12ஆம் நம்பர் சொல்லுவாங்கல்ல, இதுக்கு மேல கொடி கிடையாது நமக்கு, அவ்வளவுதான் கொடி. ஆபத்தினுடைய பேரழிவினுடைய உச்சபட்ச கொடியை அவர்கள் ஏற்றி இருக்கிறார்கள். நாம் இதை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. அதை எதிர்கொள்வதற்கான வேலையை நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. ஒரு விஷயம் என்னன்னா, நான் ரொம்ப மன வருத்தத்தோடு நான் சொல்கிறேன், நாம் கலாச்சார பண்பாட்டு விஷயங்களில் அவர்கள் இந்த 3 பத்தாண்டுகளில் வேலை செய்ததை போல் நாம் செய்யவில்லை. அதனுடைய பின்விளைவுகளைத்தான் நம்ம வந்து சந்திச்சுட்டு இருக்கிறோம். நாம் இந்த 3 பத்தாண்டுகளில் விடுபட்ட அந்த வேலை திட்டத்தை நேர் செய்கிற வகையில் இன்னும் கூடுதலாக நாம் வேலை செய்ய வேண்டியிருக்கிறது. உள்ளூர்ல இருக்கக்கூடிய எல்லா கோயில்களுக்குள்ளரே அதை வந்து போயிருக்கலாம். என் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் எல்லாம் அது கிட்டத்தட்ட ஒரு சாதாரணமா இருந்த ஒரு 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 பிள்ளையார் கோயில், அது இன்றைக்கு முழுக்க முழுக்க அவர்கள் கைப்பற்றி இருக்கிறார்கள்.
இந்த மதுரையினுடைய எல்லா கோயில்களையும் அவர்கள் வந்து ஏதோ ஒரு வகையில கைப்பற்றிருக்கிறாங்க. அந்த தைரியம் தான் இன்றைக்கு இப்படி ஒரு மாநாடை அவர்கள் நோக்கி வரவிருக்கிறது. ஆக நாம் மதுரை தான், மதுரை யாரும் அசைக்க முடியாது என்கிற நம்பிக்கையோடு இருந்த, அல்லது மலையின் மீது இருக்கக்கூடிய எங்கள் தெய்வத்தை யாரும் தொட முடியாது என்று இருந்த இந்த நம்பிக்கைக்கு இன்றைக்கு ஒரு ஆபத்து வந்திருக்கிறது, எச்சரிக்கை வந்திருக்கிறது. ஆனாலும் கூட மதுரை இது போன்று எத்தனையோ விதமான எதிரிகளை பார்த்திருக்கிறது. நமது குறிஞ்சி நில தலைவன் வேட்டுவ கடவுள் அவன் இதைவிட பெரும் பிரச்சனைகளை சந்தித்தவன். நாம் மக்களை ஒன்று திரட்டி இந்த மதுரையினுடைய பன்முகத்தன்மையை கவனப்படுத்தி மக்களை ஒருங்கிணைத்து நாம் இந்த ஆபத்தை முறியடிப்போம். மதுரையினுடைய வரலாற்றையும் இந்த வேட்டுவ கடவுளுடைய ஆதிக்குடி சமூகத்தினுடைய இந்த கடவுளுடைய வரலாற்றையும் நாம் பாதுகாப்போம். இந்த கூடுகையும் இந்த வெளிச்சமும் இந்த வேகமும் இந்த அரசியல் தெளிவும் அதை செய்யும் என்று நான் திடமாக நம்புகிறேன். ஒருங்கிணைத்த தோழர்களுக்கு என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்துக்
பிரச்சனை என்பது ஒரு திட்டமிடப்பட்ட ப்ராஜெக்ட் மாதிரி தான் இருக்கு. 20 ஆண்டுகளாக திருப்பரங்குன்றத்தில் இந்த தீபம் ஏற்ற வேண்டும் என்பதற்கான போராட்டம் வந்து தொடர்ந்து அவங்க செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அதற்கு வந்து 2-3 வீடுகளை பிடிச்சி வடநாடுகளிலிருந்தோ இல்லை பிற மாவட்டங்களிலிருந்தோ ஆட்களை வரவழைச்சு தங்கிட்டாங்க. திருப்பரங்குன்ற ஆட்களை யாரும் இல்லைன்னு தெரியும். அவங்க அந்த தொடர்ந்து இந்த வேலையை பார்த்து 20வது ஆண்டில் சக்சஸ்ஃபுல்லாக இந்த போராட்டத்தை வந்து கட்டமைச்சிட்டாங்க. நான் வந்து திருப்பரங்குன்றத்தை வந்து ஒரு தொடக்க புள்ளியாக தான் பார்க்குறேன். அவங்க ட்ரையல் பார்க்குறாங்க. இது வந்து நம்ம ஏதோ ஒரு சின்ன ஒரு மதுரை பிரச்சனையாக நான் பார்க்கல. தென்னகத்தினுடைய இந்த புள்ளியிலிருந்து தொடங்குது அந்த பயணம். சங் பரிவாரம் இருக்கட்டும், RSS அந்த திட்டமிட்ட செயல்பாடு இது. இது இன்னும் அடுத்த 20 ஆண்டுகள் எப்படி கொண்டு போனதுக்கான திட்டங்கள் அவங்களுக்கு இருக்கு. இப்பயே வந்து அவங்க பல ஊர்களில் சாதாரண மக்களை எல்லாம் திரட்டிக்கிட்டே இருக்காங்க. முருகன் மக்களுடைய கடவுளாக இருக்கலாம், ஆனால் அந்த வேல் வந்து புனிதத்தன்மை வாய்ந்தாக கருதப்படுவது. அன்னைக்கு பார்க்குற அந்த காடேஸ்வரன்றவர் வந்து கையில வேலை வச்சுக்கிட்டு பஸ்ஸில் ஏறுறாரு, இந்த போலீஸ் பஸ்ஸில். அது ஒரு சங் பரிவாருடைய ஆயுதமாக, அதாவது வடக்கில் வந்து திரிசூலத்தை வச்சிருந்தாங்க, இங்கே வேல் என்பதை வந்து கைப்பற்றி விட்டார்கள். இந்த வேலை முதல்ல ட்ரை பண்ணி பார்த்தாங்க, வேலை எடுத்துக்கிட்டு நடந்து போய் பார்த்தாரு, ஒர்க் அவுட் ஆகல.
வேல் யாத்திரை.
ஆமாம், இப்போ வந்து எடுத்துக்கிறாங்க. இந்த சிம்பிள்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அவர் சொல்கிற மாதிரி வந்து பொலிட்டிக்கலைஸ் பண்ணுறக்கூடிய வேலைகளை வந்து திட்டமிட்டு செய்கிறார்கள். சட்டப்படி வந்து வக்கீல்கள் இருக்கிறாங்க தெரியும். 1947க்கு பிறகு ஏற்பட்ட இந்த தர்காக்கள் அல்லது மசூதிகள் இது எதையுமே யாரும் தொடக்கூடாது, அதை பற்றி பேசக்கூடாது. அது அப்படியே ஸ்டேட்டஸ் கோ ரிமைன் ஆகணும். அப்படி மீறி செய்தால் 3 ஆண்டுகள் தண்டனை என்று சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறார். ஆனால் இப்போ அதெல்லாம் ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல நமக்கு. அவர் குறிப்பிட்ட மாதிரி வாஞ்சி சொன்ன மாதிரி ஜட்ஜஸே வந்து அந்த பக்கம் தான் இருக்காங்க, அவங்க சார்பாக தான் தீர்ப்பு கொடுக்குறாங்க. இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னாக்க, அது நம்ம ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், டங்ஸ்டனாக இருக்கட்டும், இந்த கட்சிக்காரங்க உள்ளே வராமல் இருந்தாலே போதும், ஜெயிச்சிடும். இது வந்து நம்ம எடுத்து செய்கிறோம். இது ஒரு தொடர் போராட்டமாக இருக்க போகுது. இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் அடுத்த ஒரு 10 ஆண்டுகளுக்கு கூட இந்த போராட்டம் வந்து தீவிரப்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். மக்கள் மத்தியில் புரிதலை கொண்டு போக வேண்டும். அந்த வேலையை நம்ம தொடர்ந்து செய்கிறோம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சிகள் நம்ம வந்து நடந்தது வந்து நடக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. தொடர் நிகழ்ச்சியாக ஆங்காங்கே நாம் இதை செய்ய வேண்டும். அதை விட சோசியல் மீடியா தான் நமக்கு ரொம்ப முக்கியமானதாக தெரியுது எனக்கு. இந்த அறிக்கை என்பது கூட அதை யாராவது வாட்சா கூட நல்லா இருக்கும். அதில் ஒரு விஷயம் பேசப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் தர வேண்டிய கல்வி நிதியை தராமல் தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சியை முடக்கும் தேசிய கல்விக் கொள்கையை திரித்து தமிழர்களின் வரலாற்று பெருமையை பறைசாற்றும் கீழடி அகழ்வாய்வு அறிக்கையை முடக்கிட்டீங்க. மதுரைக்கு தேவையான அடிப்படை வளர்ச்சி திட்டங்களான எய்ம்ஸ், மெட்ரோ போன்றவற்றுக்கு நிதி ஒதுக்காமல் வஞ்சகம் செய்து வரும் இந்த நடுவண் பாஜக அரசு தனது மக்கள் விரோத கொள்கைகளை மறைக்க மதத்தை கையில் எடுத்து அரசியலாக்குகிறது. இந்த புரிதல் வந்து ரொம்ப தேவைப்படுது. அவங்க இப்போ கூட ஒரு வீடியோ போட்டாங்க, எய்ம்ஸ் வந்து எப்படி வரப்போகுதுன்னு. அது எப்போ வரப்போகுது நமக்கு தெரியாது. அதில் எத்தனை பேர் வந்து கொள்ளையடிப்பாங்கன்ற அடுத்த விஷயம். அது மட்டும் இல்லை, நம்ம போய் பார்த்தோன்னா தெரியுது, சமணர்கள் வாழ்ந்த இடமா இருக்குது. திருப்பரங்குன்றம் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தாலே போதும். நண்பர்கள் போய் ஒவ்வொரு இடத்தையும் பார்த்தா போதும். ஒரு பக்கம் வந்து கிராமிய தேவதைகள் இருக்குது, ஒரு பக்கம் சித்தர்கள் அடங்கி இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தாக்கா தர்கா இருக்குது. இப்படி அது சுற்றில வந்து சமணர்களுடைய குகைகள் பன்மைத்துவத்தின் அடையாளமாக தான் பரங்குன்றம் இருக்கிறது. முருகன் வந்து ரொம்ப அந்த வரலாறை வந்து பியூசியில் ஒரு புத்தகம் ஒன்று வெளியேறும். அந்த வரலாறை வந்து வானமாமலை அவர்கள் ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். ஒரு தமிழரும் ஒரு பண்பாட்டும் ஒன்று எழுதியிருப்பார். அதில் வந்து நல்ல அருமையாக முருகனுடைய அந்த எழுச்சி பற்றி சொல்லிருப்பார். இது கொஞ்சம் வெளியில கொண்டு வர வேண்டி இருக்குது நமக்கு. முருகன் யாரு, எப்படி தோன்றினாரு, எப்படி திடீர்னு தெய்வியான அங்கே வந்தாங்க, வள்ளிதானே மனைவியா இருக்கணும், அது இந்திரனுடைய மகளை எப்படி கல்யாணம் பண்ணி இங்கே கொண்டு வந்து வச்சாங்க, இது முதல் படை வீடுன்னு யார் கண்டுபிடிச்சாங்க, இப்படியெல்லாம் ரொம்ப ஆணித்தரமாக இலக்கியத்திலிருந்து ஒரு கண்டுபிடிச்சி எழுதியிருக்கிறார். ரொம்ப சுவாரஸ்யமான அதே சமயத்தில் ஆழமான கட்டுரைகள் எல்லாம் இருக்கின்றன. இதையெல்லாம் மக்கள்கிட்ட நம்ம கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கிறது. கண்டிப்பாக வந்து இது வள்ளலார் பிறந்த பூமி இது, நான் அப்படிதான் பார்க்கிறேன். மதம் என்னும் பேய் பிடியாமல் இருக்க வேண்டும் சொல்லிட்டு போயிட்டார் ஒரு பாட்டுக்கு. ஆன்மீகம் சொன்னார். ஆன்மீகம் வந்து இந்த சிலை வழிபாடோ அல்லது இந்த மாதிரியான அரசியலாக்கும் மதங்களோ அல்ல, அது வேற விஷயம். அதை இவங்க வந்து கைப்பற்றி விட்டார்கள் என்றுதான். ஏன்னா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிச்சுக்கிறேன். அப்படி மேயாத ஒரு பசும் புல்வெளி மாதிரி தெரிஞ்சுது அவங்க வந்த உடனே இந்த இடம். அந்த இங்க ஏற்கனவே வந்து நாத்திகம் மட்டுமே பேசிட்டு இருக்கக்கூடிய புத்திஜீவிகள் இடத்துல எங்க பார்த்தாலும் வந்து கடவுள் இருக்கு, சாமிக்கு யாரும் தொடவே இல்லை. அவங்க பூந்து மேயிறானுங்க. சரி, எங்க எங்க சாமி கிடைச்சாலும் சொன்னாங்களே, ராகு கேதுலாம் யாருக்கு தெரியும்? அதையும் ஒரு இந்து தெய்வமாக மாற்றி அங்கே ஒரு பிரச்சனை பண்ணாமல் பார்க்குறாங்க. ஆகவே இனிமே வந்து முருகனும் வந்து நம் கடவுளாக நாம் வந்து அங்கீகரிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அவர் தமிழ் கடவுள் என்பது மட்டுமல்ல, ஒரு குலத்தொன்றிய தலைவன் என்பதையும் கூட வரலாற்று ரீதியாக நாம் கொண்டு போக வேண்டிய கட்டாயம் இன்றைக்கு நம் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. மீண்டும் பழைய பாரம்பரியமிக்க நம்முடைய தமிழ் பாரம்பரியத்தை மீட்டுருவாக்கம் செய்து மக்களிடம் கொண்டு சென்று விழிப்பை உண்டாக்க வேண்டும். நிச்சயமாக அதை நாம் செய்வோம். அதற்கான நல்ல உள்ளங்கள், ஆற்றல் கொண்டவர்கள் இங்கே இருக்கிறாங்க. அதை கேட்டாங்க, என்ன எல்லாம் ஓல்டு பீப்புளாக இருக்கிறீங்க, என்ன பெருசுங்களா இருக்கிறீங்கன்னாரு. சிறுசுங்க வர வேண்டிய கட்டாயம் இருக்குது. நான் கூட நினச்சேன், ஏன்னா எவ்வளோ நாளாக வந்து நிற்கிறோம் இங்கே, கிட்டத்தட்ட இல்லை கிட்டத்தட்ட 20-30 வருஷமாக இதே படிக்கட்டில் உட்காந்து இதே கத்திக்கிட்டு இருக்கோம். புதுசாக யாராவது வந்து கூவுறாங்களான்னு பார்த்தாக்க நம்ம பரவாயில்ல தெரிகிறார்கள் சிலர். நாம் அவங்களை எடுத்துகிட்டு வரணும். குறிப்பாக மாணவர்களை வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். நீங்கள் கண்டிப்பாக திருப்பரங்குன்றத்தில் வந்து பிஜேபி தான் நிற்க போகிறாங்க அப்படி தான் நினைக்கிறேன். நண்பர் ஜெகன் கூட பேசியிருந்தார். அதெல்லாம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டா வச்சு தான் எல்லாமே நடக்குது. நான் என்ன செய்ய முடியுன்றது நம்ம பார்க்கணும். ரெண்டாவது விஷயம் நான் ஓப்பனாக சொல்கிறேன், இம்மாதிரி போராட்டங்கள் யாருக்கு நன்மையாக போக போகிறது என்பது கட்சிகளுக்கு தெரியும். அவங்க கண்டிப்பாக தங்களுடைய ஆதரவை கொடுத்தா அவங்களுடைய கட்டாயத்தில் இருக்கிறாங்கன்றதையும் நம்ம உணர்த்த வேண்டிய தருணம் இது. நன்றி.